தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion date syrup.
Madurai KK Nagar Aavin பால்பண்ணை எதிரே முக்குலத்தோர் எழுச்சி கழகத்தின் அலுவலகம் உள்ளது. நள்ளிரவு 12 மணியளவில் அங்கு டூவீலரில் வந்த மர்ம நபர்கள் 2 பேர் அலுவலகம் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்தனர். திபுதிபுவென தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பி சென்று விட்டனர். இது தொடர்பான CCTV காட்சிகள் இப்போது வெளியாகி அதிர வைத்துள்ளது. முகத்தை மூடிக்கொண்டு வந்த ஆசாமிகள் தீ வைத்துவிட்டு செல்லும் காட்சி கேமராவில் பதிவாகியுள்ளது. MukkulathorEluchiKalagam நிறுவனர் Kavikumar நாளை பிறந்த நாள் கொண்டாடும் நிலையில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக Kavikumar கூறினார்.
12:15 மணி போல் ஒரு 2 பேர், அதாவது மூஞ்சியெல்லாம் ஃபுல்லாக துணியெல்லாம் வச்சு மூடிக்கிட்டு ஒரு 2 பேர் வராங்க. பெட்ரோல் தான், பெட்ரோல் can வச்சுருக்காங்க. அப்படியே இங்கே வந்து ஃபயர் பண்ணி விட்டு ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பக்கத்தில் பேங்க் இருக்குது, நம்ம இது ஆஃபீஸ், கட்சி அலுவலகம் இந்த ஆஃபீஸு. வந்து இந்த இடத்த ஃபயர் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்பாட்டை ஃபயர் பண்ணிட்டு போகிறாங்க. நாளைக்கு வந்து எனக்கு என்னோடய பிறந்த நாள், நாளைக்கு என்னோடய பிறந்த நாள். நான் அது என்ன பார்க்குறேன்னா, ஆல்ரெடி எனக்கு சில அச்சுறுத்தல்லாம் இருக்குது. பொலிட்டிக்கலாக தெரியும் உங்களுக்கு, நம்ம சமுதாய இயக்கம் வச்சுருக்கோம். இன்னொன்று நம்ம வந்து எல்லா சமூகத்தையும் இணக்கமாக போயிட்டுருக்கோம். நான் அதை வந்து பொதுவாக மேடையில் பேசிகிட்டே இருப்பேன். அதிகமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிசத்தை எதிர்த்து பேசுவேன். ரவுடிசம் பண்ணக்கூடாது, இந்த சமூகம் வந்து எந்த சமூகமாக இருந்தாலும் சமூகம் வந்து ஒரு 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 நேர்மையான பாதையில் முறையாக போகணும், தவறான விஷயங்களை பண்ணக்கூடாது. அப்புறம் நம்ம அதிகமான பிடி கொடுப்பேன். எனக்கு ஒரு அந்த மாதிரி சந்தேகங்கள் இருக்குது. அப்புறம் காவல்துறை எனக்கு காலைல தான் எனக்கு இந்த தகவலை தெரிஞ்சிச்சு, நைட் எனக்கு தெரியல. காலைல ஒரு 6, 6:30 மணிக்கு எனக்கு இங்கேருந்து தகவல் சொன்னாங்க ஆஃபீஸ் வந்து, ஃபயர் ஆகி அந்த மாதிரி ஆஃபீஸ் இருக்குன்னு அப்படின்னு. ஏன்னா இங்கே உங்களுக்கு ஒர்க்கு பால் நடக்கிறதுனால யாருமே இங்கே இல்லை, இந்த சர்க்கிளில் இல்லை. அப்புறம் காலையில் ஏர்லி மார்னிங் தான் சொன்னாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு அப்புறம் நம்ம உடனே இன்டிமேஷன் கொடுத்தோம் இதில் காவல்துறையில். காவல்துறை வந்து இங்கே எல்லாம் முறையாக எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டு கண்டிப்பாக நம்மளை ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
இல்லை, சேதம் என்னென்ன சேதம் ஆயிருக்கு?
இதில் கொஞ்சம் சில மெட்டீரியல்ஸ்லாம் வச்சுருந்தோம் வெளியில். இது சில நம்ம ஆஃபீஸ் சம்மந்தமாக சில மெட்டீரியல்ஸ் ஜாமான். நம்ம இங்கே ஆக்சுவலாக லேப் ஒன்று வச்சுருக்கோம். நம்ம ஆஃபீஸில் இங்கே ஒரு லேப் ஒன்று வச்சுருக்கோம். அது ஒரு மெட்டீரியல்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் ஃபுல்லாக ஃபயர் ஆயிடுச்சு.
நீங்கள் யார் மேலேயும் சந்தேகப்படுறீங்க?
நம்ம சந்தேகம்ன்றது தான் சொல்லலாம். நம்மளுக்கு எதிரின்றது இந்த மாதிரி தான் இருப்பாங்க, பொலிட்டிக்கலாக இருக்காங்க. அது யாருன்னு தெரியல. இந்த ஆட்சியில் வந்து என்ன மாதிரி இப்படி போகுதுன்னு தெரியல. நான் டெய்லி அக்கன்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. எனக்குமே இண்டிவிஜுவலாக அச்சுறுத்தல் இருக்குது. நம்ம காவல்துறையில் அதிகமாக சொல்லியிருக்கோம், அந்த ரவுடிசம் மூலமாக அச்சுறுத்தல், மற்ற இயக்கங்கள் சார்ந்து. ஆனால் நம்ம குறிப்பிட்டு நீங்கள் யாருன்னு நம்ம கெஸ் பண்ணி சொல்ல முடியல. ஏன்னா அந்த ஃபுட்டேஜும் பார்த்தோம், ஃபுல்லாக மூஞ்சியை கவர் பண்ணியிருக்காங்க. கவர் பண்ணி ஃபயர் பண்ணுறாங்க.
அது சீட்டில் எத்தனை பேர் வர மாதிரி இருக்குது?
2 பேர் நம்ம டூ வீலர் இருசக்கர வாகனத்துலாம் வராங்க.
சின்ன பசங்களா பெரிய ஆட்களா எப்படி இருக்காங்க?
சின்ன பசங்க தான், ஒரு ஆவரேஜாக ஒரு 30க்குள்ளே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 30 வயசுக்குள்ளே இருப்பாங்க. 20 to 30 வயசுன்னு வச்சுக்கோங்க. அந்த வயது
வேறு எப்படி இருக்கு?
இந்த தீ விபத்து வந்து வெளியில மட்டும் நடந்திருக்கா இல்ல அலுவலகத்துக்குள்ளேயும் கையில வேற ஏதாவது ஆயுதங்கள் வச்சிருக்காங்களா?
வெளியில் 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 இல்லை, ஆயுதம் இல்லை.
கார் பைக்ல எதுவும் வந்த மாதிரி?
ஆமாம், இல்லை. இப்போ என்னென்னா, நான் என்னோடய வாகனம் வந்து இங்கே எப்பயுமே நிப்பாட்டுவோம். இங்கே நேற்று வந்து ஆக்சுவலாக மழை பெஞ்சனால இன்றைக்கி காலையில் நான் ஊருக்கு போகிறனால வண்டியை வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுறக்காண்டி வண்டியை எடுத்து போக சொல்லிட்டேன். ஏன்னா என் வண்டி இங்கே தான் நிற்கும். நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய கார் எதுவும் ஃபயர் பண்ணுறதுக்கு பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
இல்லை, அது என்ன எப்படி பெட்ரோல் பாட்டில் கொண்டு இது எரிஞ்சிட்டு பொருத்தி போட்டுருக்காங்களா, ஊற்றுறாங்க?
பெட்ரோல் வச்சு ஊற்றுறாங்க அப்படியே. ஆமாம், அப்படியே ஊற்றுறாங்க. ஊற்றி ஃபயர் பண்ணுறாங்க. ஊற்றுற ஒரு பையன் ஊற்றுறாப்புல, ஃபயர் ஒரு பையன் பண்ணுறாப்புல.
ரெண்டு பேருமே அந்த முகத்தை முழுசா மூடிட்டு.
ஆமாம் ஆமாம், முழுசாக மூடியிருக்காங்க.
இப்போ நீங்கள் என்ன
இது அந்த ஆடியோ எதுவும் ரெக்கார்ட் ஆயிட்டேன் ஆடியோ.
ஆடியோ இல்லை, ஆடியோ இல்லை, ஆடியோ இல்லை.
இல்லை, நீங்கள் இப்போ காவல்துறைக்கோ இல்லை
இல்லை, காவல்துறை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ சட்ட ஒழுங்கு பிரச்சனை இந்த மாதிரி ரெகுலராக போயிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து இந்த மாதங்கள் மட்டும் Madurai யும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் நம்ம போயிட்டு இருக்குது சட்ட ஒழுங்கு பிரச்சனை. அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த ஆட்சியாளரையும் அது இது பண்ணுற குறை சொல்கிறோம். காவல்துறை வந்து என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கண்டிப்பாக நம்ம உள்ள குற்றவாளியை பிடிச்சி கொடுத்துருவோம், எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருவோம், நீங்கள் பெரிய இஷ்யூ ஆகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் ஒரு வழி ஒரு வருஷமே நம்ம நைட்டு ஒரு வருஷமே இங்கே ஒர்க்கு ஜாஸ்தியாக ஒரு வருஷமே ஸ்டே பண்ணிடுவோம். மேபி நான் இருந்தால் கூட என்னையோட தாக்குதல் பண்ணியிருக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இப்போ சில நாட்களில் இங்கே ஒரு வருஷமே தங்குவோம். நைட் லேட் ஆயிடுச்சுன்னா பசங்க நைட்டு கொஞ்சம் வெளியில் நிகழ்ச்சிக்கெலாம் போயிட்டு வந்தோம்னா நைட்டு தங்கிடுவேன். ஒரு வருஷமே இருந்து 7 வீட்டுக்கு போவோம். ஆனால் எனக்கு வந்து இது வந்து ஏதோ பிளான் பண்ணியே அதாவது வாட்ச் பண்ணியே பண்ண மாதிரி தெரியுது.
இல்லை, அச்சுறுத்தல்னா என்ன மாதிரியான அச்சுறுத்தல் இதில் வருது?
இப்போ நான் வந்து முக்குலத்தோர் எழுச்சிக்கழகமும் வச்சுருக்கேன். நான் ஒரு ஃபவுண்டர், நான் தேவ சமூகத்தை சார்ந்த இயக்க தலைவர். அப்போ ஒரு மாற்று கம்யூனிட்டியில் பண்ணலாம், இல்லை எங்கள் கம்யூனிட்டியில் எனக்கு பிடிக்காத பண்ணலாம். அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்க வாய்ப்புகள்.
இப்பதான் தேவர் ஜெயந்தி.